மண்பாண்டம் மனித இனம் தோன்றியது முதல் 20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அனைத்து வீடுகளிலும் பயன்பாட்டில் இருந்த ஒரு பொருள். ஆனால் இன்று அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டு இதுதான் மண்பாண்டம் என்று கூறும் நிலைமைக்கு ஆகிவிட்டது. இந்நிலை மாற மண்பாண்ட தொழில் மீண்டும் எழுச்சி பெற குலாளர் இளைஞர்கள் முன்வர வேண்டும். இதற்கெல்லாம் மாறாக இன்றளவும் மண்பாண்ட தொழிலில் சிறந்து விளங்குகிறது ஒரு ஊர். தமிழ்நாட்டில் இன்றளவும் மண்பாண்ட தொழிலில் ஒரு ஊர் சிறந்து விளங்குகிறது என்பதை அறிந்தவுடன் புறப்பட்டது நமது குழு. செல்லு வழியெங்கும் பல கேள்விகளையும் பல சந்தேகங்களையும் முன்வைத்து நமது பயணம் தொடங்கியது. அதற்கு முன்னால் இந்த நிகழ்ச்சி தொடங்கிய காரணத்தை சொல்ல வேண்டியது கட்டாயம். தமிழ்நாட்டில் எத்தனையோ குலத்தொழில்கள் செய்யப்பட்டு வந்தாலும் நமது குலாளர் சமுதாயத்தின் தொழிலோ தனிப்பெருமையுடையது. அந்த பெருமை இன்று கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது. அந்த நிலையை மாற்ற வேண்டியது ஒவ்வொரு குலாளனின் கடமை. இதை உணர்த்துவதே இந்நிகழ்ச்சியின் முதல் நோக்கம். நிகழ்ச்சி துவங்குவதற்கு முன்னால் செய்யப்பட்ட விளம்பரங்களை பார்த்து வந்த ஆதரவுகளை விட வந்த எதிர்ப்புகளை ஏராளம் என்பதுதான் உண்மை. எவை எப்படி போனாலும் நம் குலப்பெருமையை இவ்வுலகிற்கு பறைசாற்றுவது ஒவ்வொரு குலாளனின் கடமை. வாழ்க குலாளர், வளர்க குலாளர் சமுதாயம். நெடுதூர பயணத்திற்கு பிறகு சென்றடைந்தோம் மானாமதுரையை. செல்லும் வழியிலேயே தென்பட்டது ஒரு தேநீர் கடையில் வண்டியை நிறுத்திவிட்டு எவ்வழியாக செல்ல வேண்டும் என்று கேட்டோம்.
பெரும் ஆவலுடன் சென்றடைந்தது நமது குழு. சிவந்த நிற பூமியில் ஈர கைகளுடன் குலத்தொழிலை செய்து கொண்டிருந்தான் நமது குலாளன். மண்ணுக்கு உயிரூட்டும் பிரம்மாக்களைக் கண்டு வியந்து போனோம். இங்கு 200க்கும் மேற்பட்ட மண்பாண்ட தொழிலாளர்கள் குலத்தொழில் செய்து வருகின்றனர். இன்றளவும் மானாமதுரை மண்பாண்டத்திற்கென தனி சிறப்பு உண்டு. நாம் சென்றவுடன் அங்கு மண்பாண்ட தொழில் செய்து கொண்டிருந்த ஒரு குலாளனை சந்தித்து அங்கு இருக்கும் பிரச்சனைகளையும் அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளையும் கேட்டறிந்தோம். அவர் கூறியது,
பெற்றவங்களே பிள்ளைகளை நல்லபடியாக வச்சு பார்க்கணும்னே ஆசைப்படுறாங்களே தவிர இந்த தொழிலில் வந்து இன்னைக்கு இந்த தொழிலுடைய பற்றாக்குறைகள்லாம் ரொம்ப இருக்கு.
ம். அப்படி ஒரு கேவலமான தொழில் கிடையாது எதுவும் இது.
இது கேவலமான தொழிலாக நினைச்சா அந்த தொழிலை நாங்கள் பார்க்க மாட்டோம்,
அப்போனா வந்துட்டு நீங்களும் உங்கள் பிள்ளைங்கள செய்ய வைக்கணும்ல.
செய்ய வைக்கணும்.
ஆ ஆ ஆ
அதே சமயத்தில் இன்னைக்கு பாருங்க, இந்த தொழில் செய்யறதுல வந்து இன்னைக்கு மன வேதனை தான் அடையுது.
ஆ
அதுக்கு முக்கிய காரணங்கள் உண்டு.
ஆ.
அதனாலதான் இந்த வார்த்தையை நான் சொல்றேன்.
சொல்லுங்கள், என்னென்ன காரணம் சொல்லுங்கள்.
சரியான முறையில் எங்களுக்கு இந்த தொழில் செய்யறதுக்கு மூலப்பொருள் வந்து மண்.
ம்.
அந்த மண்ணு கிடைக்கிறது இல்லை.
ஆ.
அதுக்கு தக்கன அந்த மூலப்பொருளோட மண்ணோட சேர்க்கறதுக்கு சில வண்டல் மண்கள் வேணும்.
ம் ம்
அந்த வண்டல் மண்ணும் கிடைக்கிறது இல்லை.
ம்
இன்னைக்குள்ள விலைவாசிக்கு இந்த கரம்பை வந்து தெரியாதனமா இது பண்ணித்தான் நாங்கள் இந்த வேலை அடிச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம். ஆ.
அப்ப தெரியாதனமா அப்படிலாம் கொண்டாந்து கொட்டையில் அவங்க பணம் அதிகமாக கேட்குறாங்க வண்டிக்கு, மண்ணுக்கு.
ம் ம் ம்
அப்போ இந்த தொழிலை செய்யல, இந்த தொழில் செய்யறதுல எவ்வளோ வரப்போகுது நமக்கு?
ம் ம்
அகப்பொருள்களை பூரா நம்ம அதிக விலை கொடுத்து வாங்கி இதை நம்ம சொசைட்டியில் கொண்டு போட்டாலும் அதுக்கான விதை இல்லை, கை நட்டம் தான் ஆகுது.
ம் ம்
இப்படி ஒரு கஷ்டப்பட்டு இந்த தொழிலை பார்க்கறத காட்டும் பிள்ளைய ஒரு நல்லபடியாக படித்து ஒரு உத்தியோகத்துக்கு போகணுங்கிற ஆர்வம் தான் எந்த தாயும் தகப்பனுக்கும் வருமே தவிர, இந்த தொழிலை நம்ம கட்டி எழுத மாதிரியே நம்ம பிள்ளைகளை அழுகட்டும்னு. அதே சமயத்தில் இது ஆதாயம் இருந்துச்சுன்னா இதை தாராளமாக செய்யலாம்.
ம்.
ஆதாயம்ங்கிறத சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க.
இல்லை, இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்துட்டு சின்ன முறையில் செய்கிறீங்க.
ஆமாம்,
இதே இது வந்துட்டு நம்ம இங்கே செய்கிற இந்த சின்ன சக்கு வந்துட்டு ஃபாரினில் போயிட்டு 2000 ரூபாய் 2500 ரூபாய்னு விற்கிறாங்க.
விற்கிறாங்க.
அந்த மாதிரி நம்ம படித்த இளைஞர்கள் வந்துட்டு அதை செஞ்சு ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாமே, அந்த மாதிரி ஆ.
எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு இன்னைக்கு அதுக்கு மூலப்பொருள் மண்ணு. அந்த மண்ணு கிடைக்கலையே.
நம்ம அந்த மண்ணை காசு கொடுத்து வாங்கினாலும் அதிக விலைக்கு விற்கலாம் அந்த மண்ணை.
எவ்வளவுதான் வாங்கினாலும் மலேசியாவில் 2000 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு சொல்லிட்டீங்க.
ஆ ஆ
இதே இந்த வேலைப்பாடு செஞ்ச பூசாவை வந்து இங்க என்ன விலை கொள்முதல்?
ஆ.
45 ரூபா தான் கொள்முதல்.
கொள்முதல் அதாவது நம்மளே டேரெக்டாக அனுப்பி விற்றா?
அப்படி பிரைவேட்ல நம்ம செய்ய முடியாது இல்ல. ஒரு ஸ்தாபனம்ங்கிறத உருவாக்கியிருக்கோம்ல, சொசைட்டிங்கிறத.
ம். ம்.
அதுக்கு இந்த சொசைட்டிக்கு வந்து முதுகெலும்பு யாரு? தொழிலாளி தான்.
ம்.
அந்த தொழிலாளி தான் இந்த சொசைட்டி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர கவர்மெண்ட்டுக்கு அந்த ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ம். ம்.
எதுக்கு அந்த கவர்மெண்ட்டோட அந்த சொசைட்டி அங்கீகாரப்படுத்துறோம்னா, அந்த கவர்மெண்ட்ல இருந்து சில சௌகரியங்களை இந்த தொழிலாளிகளுக்கு செய்து கொடுப்பாங்கிற ஆர்வத்துல தான் நம்ம செய்யறோம்.
ம். ம்.
அப்போ இந்த தொழிலாளிகளுக்கு செய்து கொடுக்குற ஆர்வம் எது? மூலப்பொருள் எது? இந்த மண்ணு. இந்த மண்ணு பிரச்சனையிலே ஒரு சரியான முறையில ஆக்ஷன் எடுக்கிறாப்புல இல்லை கவர்மெண்ட்.
ம். ம். ம்.
அதுக்கு தக்கன மாவட்ட ஆட்சித்தலைவர், டிப்டி ஆஃபீஸர் எல்லாருமே போய் பார்த்து பேசிட்டோம்.
ம். நீங்கள் இதை பற்றி எதுவும் போராட்டம் எதுவும் பண்ணியிருக்கீங்களா?
எவ்வளவோ புகார் பண்ணியிருக்கு.
ஆ.
ஏதோ அந்த தொழிலாளிகள்கிட்ட வசூல் பண்ணி அந்த செலவெல்லாம் செஞ்சிருக்கு.
ஆ.
ஆனா ஒரு புண்ணியமும் இல்லை.
ஆ. ம்.
இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்த ஒரு 5 ஆண்டு காலமாக மண்ணே எங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி இல்லை.
ம். ம்.
அப்படி இருக்கையில இந்த தொழில் மேல வெறுப்பு தான் அடையுது.
ம். ம்.
மண்ணு கிடைக்கல, அதுக்கு மூடி சொல்ற வைக்கல் கிடைக்கல, முள்ளு கிடைக்கல, எல்லாமே எங்களுக்கு பற்றாக்குறையா இருக்கு.
ம். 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 ம்.
பற்றாக்குறையா இருக்கையில அதிக விலை அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கொடுத்து தான் நம்ம செய்யறாப்புல இருக்கு.
ம்.
அப்ப நம்ம உழைக்கிற உழைப்புக்கு கூட ஊதியம் கிடைக்கல.
ம்.
லேபர்ஸ் 4 பேர் 5 பேர் பாக்குறாங்க.
ம்.
அந்த 4 பேருக்கு ஒரு நாளைக்கு 200 ரூபா மீன் வச்சா 800 ரூபாய் ஆகுது 4 பேருக்கு.
ம். ம். ம்.
அப்போ இந்த தொழிலை செய்து மூலதனம் போட்டு செய்யறவனுக்கு எவ்வளவு ஆகும்?
ம்.
அப்போ எவ்வளவு ஒரு நாளைக்கு உற்பத்தின்னு பண்ணுனா 2000 ரூபா கொள்முதலுக்கு தான் செய்ய முடியும். 2000 2500 ரூபா கொள்முதல் தான் செய்ய முடியும்.
ம்.
இந்த 2500 ரூபா கொள்முதல்ல ஒரு நாளைக்கு லேபர்ஸ் சார்ஜ் வந்து 800 ரூபா போயிருச்சுன்னா அந்த 4 லேபருக்கும் சகல அத்தியாவசிய செலவுகள் இருக்கு.
ம். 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 கண்டிப்பா.
அந்த அத்தியாவசிய செலவுகளுக்கு ஒரு 300 ரூபா போகுது ஒரு நாளைக்கு.
ம்.
அப்ப 1100 ரூபா.
ம்.
அப்ப இந்த மண்ணு கிரையம் என்ன ஆகுறது, முள்ளு கிரையம் என்ன ஆகுறது, சுள்ளைக்கு அந்த சூளை என்னைக்கு வேலை பார்க்குற ஆளுகளுக்கு என்ன சம்பளம் ஆகுறது, இந்த தொழில் செய்து நடத்துறவனுக்கு என்ன சம்பளம் விழுகுது?
ம்.
ஒரு மண்ணே கிடைக்கலையே. அப்ப இந்த தொழிலை எப்படி தொழிலாளி செஞ்ச முடியும்?
ம்.
இந்த தொழிலாளி செஞ்சு என்ன லாபம் இருக்கு?
ம்.
ஒரு டிராக்டர் மண்ணு 1500 ரூபாய்க்கு அடிச்சோம்னா அதுல 6 வண்டி கரம்பை 7 வண்டி கரம்பை வரும்.
ம். ம்.
2000 ரூபாய் கொடுத்தாலுமே 6 வண்டி கரம்பை 7 வண்டி கரம்பை வரும்.
ம்.
ஒரு ட்ரை சைக்கிள்ல வந்துட்டு வர மண்ணு வந்து 1000 ரூபாய்.
ம்.
அந்த 1000 ரூபாய்க்கு அள்ளிட்டு வர மண்ணு ஒரு 1.5 வண்டி மண்ணு கூட இல்லை.
ம்.
அப்ப தொழிலாளிக்கு என்ன இருக்கு லாபம்?
இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம தொழில் இதோட விட்டுறலாம்னு நினைக்கிறீங்களா இப்படி? இல்லை இதுக்கு வந்துட்டு
அதாவது நாளடைவில் இந்த தொழில் நசிஞ்சு போற அளவுக்கு தான் கவர்மெண்ட் பண்ணுது.
இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும்னா என்ன செஞ்சால்?
இதுக்கு விடுவு காலம் பிறக்கணும்னா கவர்மெண்ட் பார்த்து செய்யணும்.
ம்.
இந்த மண்பாண்ட தொழிலாளர்கள் சிரமத்தில் இவ்வளவு சிரமத்தில் இருக்கிறாங்களே,
ம். இல்லை, இப்போ நம்ம வந்துட்டு தனித்தனியாக போராடுறத வந்துட்டு தமிழ்நாடு முழுவதும் எல்லா மண்பாண்டங்களும் சேர்ந்து போராடினா இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள குலாளர் முன்னேற்ற கழகங்கள், முன்னேற்ற சங்கங்கள் அத்தனையும் ஒன்று சேர்ந்து போராடுனா கூட இது கிடைக்கிற பாடு இல்லை.
ம். ம்.
ஏன்னா இருக்கு இருக்கு இருக்கு.
விரல் விட்டு எண்ணம்னா 20 சங்கங்களுக்கு மேலே இருக்குது. அதையெல்லாம் தனித்தனியாக ஏன் செயல்படணும்? மொத்தமாக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செயல்பட்டால் அது எப்படி இருக்கும்?
அதாவது ஒற்றுமையா செயல்படணுங்கிற ஆர்வத்தினாலதான் சில மாநாடுகளை நம்ம கூட்டுறோம்.
ம். ம்.
அப்ப அந்த சங்க பிரதிநிதிகள் போறாமே ஒன்று ஒருங்கிணைச்சு நம்ம போராடுவோம், ஒருங்கிணைச்சு செயல்படுவோம்னு ஒரு ஒற்றுமையோட வந்தா எந்த காரியத்தையும் சாதிக்கலாம்.
ம். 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 ம்.
அவங்கவுங்களுக்கு உள்ள சங்கத்துக்கு அவங்கவுங்களுக்கு உள்ள காரியத்தை தான் பார்க்குறாங்களே தவிர, இந்த சங்கங்கள் எப்படி ஒன்றுபட்டு குலாளர் வம்சம்ங்கிறது எப்படி பெருகணும், இந்த மண்பாண்ட தொழிலுங்கிறது எப்படி வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்தாலே ஒழிய, அத்தனை சங்கங்களுக்கும் பிரிஞ்சு கிடக்கிற சங்கங்களுக்கு அப்படி ஒரு எண்ணங்கள் வந்தாலே ஒழிய இந்த தொழிலுக்கோ இந்த குலாளர் வம்சத்துக்கோ ஒரு நல்ல வழி தீர்வு ஏற்படலாம், முயற்சிக்கலாம்.
ம். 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 ம்.
ஃப்ரிட்ஜு, அதாவது குளிர்சாதன பெட்டி வந்து அதனால் கெடுதல் தான் அதிகமாக இருக்குது. நம்ம அதனால் வந்து மண்ணிலேயே குளிர்சாதன பெட்டியை வெறும் சிம்பிளாக ஒரு 150 ரூபா 200 ரூபா செலவில் செய்கிறது மாதிரி குளிர்சாதன பெட்டி சின்னதாக மண்ணிலேயே செஞ்சுருக்காங்க. அதில் காய்கறி வச்சு செஞ்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்களுக்கு கெடாமல் இருக்குது. அது இயற்கையாகவே உள்ளதுனால அதில் வந்து எந்த